இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவாசல் பக்கத்தில் இருக்க லக்ஷன்யா கோட் ஃபார்ம் மகேஸ்வரன் ஃபார்மில் தான் இருக்கோம். ஆட்டுக்கு என்னென்ன தீனி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பற்றி அண்ணன் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அண்ணா உங்களை பற்றி சொல்லிவிட்டு அப்படியே ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் ராயப்பனூர் லக்ஷன்யா கோட் ஃபார்ம்லேருந்து மகேஸ்வரன். நம்ம ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மக்காசோளம் போடுறோங்க. ஒரு 10 ஆட்டுக்கு நம்ம எவ்வளோ போடுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. 10 ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதில் 2 டப்பா மக்காசோளம் போட்டுருக்கோம். பக்கெட்டில் தான் ஊற வைக்கிறோம். இது நம்ம மக்காசோளம் போடுறோங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம துவரம் போட்டு ஒரு டப்பா போடுறோம். இது ஃபுல்லாக ஒரு டப்பாவில் துவரம் போட்டுங்க. இது போட்டு பார்த்தீங்கன்னா நல்ல மாவோட பருப்போடு இருக்குங்க. துவரம் போட்டு போடுறோம் ஒரு டப்பா. அடுத்தது கோதுமை பூசா. கோதுமை பூசா பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாங்கண்ணா. இது கோதுமை பூசா ஒரு டப்பா போட்டுறோம். அடுத்தது ஆட்டுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்னா பருத்தி கொட்டை போடுறோம். பருத்தி கொட்டையில் ஒரு டப்பா ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக பருத்தி கொட்டை போட்டுறோங்க. இது நம்ம இந்த ஆட்டுக்கு போடுறதுனால என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த முட்டி வீக்கம், கால் வலி, ஆடு ப்ரெக்னன்சியில் இருக்கிற டைமில் கால்சியம் டெஃபிஷியன்சி அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்காக பருத்தி கொட்டை கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது நம்மக்கிட்ட பொட்டு வகைகள் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது இது வந்து சோயா பொட்டுங்க. சோயா பொட்டு ஒரு டப்பாங்க. இது ஒரு டப்பானா பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் தான் வருங்க. 300 to 400 gram. கொஞ்சம் ஆடுகள் பெரிய ஆடாக இருந்ததுன்னா 2 டப்பா கூட போட்டுக்கலாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இது வந்து நம்ம போடுற இது எல்லாமே ஃபைபருங்க. இது வந்து கொண்டக்கடலை பொட்டு. கொண்டக்கடலை பொட்டு போடுறதுனால ஃபைபரில் இருக்கிறதுனால இந்த வயிறு பிரச்சனைகள் வரதில்லைங்க. அது ஒரு டப்பா போட்டுறோம். அதுக்கு அடுத்தபடியாக இது வந்து துவரம் பொட்டு, துவரம் தூசின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே தூசி தாங்க. தூசி போட்டுறோம். நம்ம சாதா உடப்பு தவிடு எல்லாமே ஒரு டப்பா தாங்க. சாதா உடப்பு தவிடு இது பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் மில்ல இருந்து எடுக்கிற உடப்பு தவிடுங்க. இதெல்லாம் போட்டுட்டு நம்ம அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா காலையில் போடுறதுக்கு சாயந்தரமும், சாயந்தரம் போடுறதுக்கு காலையிலுமே ஊற வச்சு நம்ம கொடுத்துட்றோம். ஊற வச்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு மக்காசோளம் முழு சோளமும் கொடுத்துட்றோம். குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா நான் சோளத்தை உடச்சி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கலந்தோட கலவை பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே கலந்துருக்கும். இதில் இது மாதிரி செமி கிரேவியாக ஊற்றிடுறோம். இது வந்து சோளத்துக்கு இதில் உடச்சி தனித்தனியாக பீஸ் சோளம் இருக்கும். ஒரு சோளத்தை 5-6 வர அளவுக்கு உடச்சி கொடுத்துட்றோம். இதுக்கு ஆடுகளுக்கு கொடுக்குறதுக்கு ஆட்டில் பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை இருக்கும், முழு சோளமாக இருக்கும். பருத்தி கொட்டை, முழு சோளம் இந்த மாதிரி கொடுக்கும்போது ஆட்டுக்கு நல்ல ஜீரண சக்தி ஆகிறதுக்கு ஈஸியாக மென்று சாப்பிட்ருது. குட்டிகள் மட்டும்
அதாவது கலவை வந்து ஒரே கலவை தான், சோளம் மட்டும் உடச்சி கொடுப்பீங்களா?
ஆமாம், சோளம் மட்டும் உடச்சி கொடுத்துட்றாங்க.
உடச்சி ஓகே
மிச்சம் எல்லாமே ஒரே கலவை தாங்க. குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 15 குட்டிக்கு ஒரு பக்கெட்டு, இது வந்து 10 ஆட்டுக்கு ஒரு பக்கெட்டு.
ஓகேங்க.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா குட்டி வந்து கம்மியாக குவான்டிட்டி சாப்பிடும், ஆடு வந்து நிறைய சாப்பிடும்.
10 ஆட்டுக்கு.
அதனால ஆட்டுக்கு மட்டும் நிறைய கொடுத்துட்றோங்க. நம்ம ஃபார்மில் ஃபாலோ பண்ணுறது நம்ம இவ்வளோ தான் ஃபாலோ பண்ணுறோங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மினரல் மிக்சர் நம்ம கம்பல்சரி போடுறோம். இப்போ நம்ம மினரல் மிக்சர் போட்டுட்டோம் ஆல்ரெடி. தண்ணியில் ஊற வச்சனால மினரல் மிக்சர் போடுறதில்ல. அக்ரிமெண்ட் போட்டு மினரல் மிக்சர் போட்டுறோம். இதுக்கிட்ட அதே பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு நம்ம ஆட்டுக்கு தேவையான அளவுக்கு சோடாப்பு, ஆப்ப சோடான்னு சொல்லுவோம். வாரத்தில் ஒரு நாள் சண்டே மட்டும் ஆப்ப சோடா போட்டு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சோடா யூஸ் பண்ணிக்கிறோம்.
அதாவது சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சோடா.
நாம மேக்ஸிமம் மினிமம் ஸ்டாக் வச்சுக்கிறோங்க. மக்காசோளம்லாம் காட்டில் இருந்து விளைவிக்கிற மக்காசோளத்தை எடுத்து வச்சுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஒரு 30 கிலோ பேக்கேஜில் தான் வருதுங்க.
ஓகே.
எல்லாமே 30 கிலோ பேக்கேஜுங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொண்டக்கடலை பொட்டு, மெயினாக கொண்டக்கடலை பொட்டு நம்ம வேறு யாருக்கும் இது பண்ணுறதில்ல.
ஓகே.
கொண்டக்கடலை போட்டு முழு கடலையை உடைச்ச தோல் தான். நம்ம மாவு ஐட்டத்தில் எதுவுமே போடுறது இல்லைங்க. மெயினாக எல்லாமே செமி கிரேவியாக வரதுக்கு மாவு ஐட்டம் போடாமல், மாவு ஐட்டம் போட்டால் வயிறு கட்டிக்குது. அதனால் மாவு ஐட்டம் போடுறது இல்லைங்க. உடச்சி தூளை.